Caste பிரச்சனை இழுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? நாங்க ஆரம்பத்துல இருந்து இங்க இருக்கிற வரைக்கும் இப்ப எல்லா ஜாதியும் வந்து இங்க குடும்பம் பண்ணலாமா? நாங்க பரஜாதி மட்டும் இங்க வரக்கூடாதான். அப்ப பரஜாதி எதுக்கு ஓட்டு கேட்க வராங்கன்னு தான் நான் கேக்குறேன். எதுக்கு ஓட்டு கேட்க வராங்க எங்க ஊருக்குல்ல? அப்ப பறனா நாங்க கேவலமா? அதெல்லாம் பறையெல்லாம் ஒதுக்கி ரொம்ப காலம் ஆயிட்டு, வருஷ கணக்குல ஆயிட்டு. இப்ப வந்து என்ன கேஸ்ட்? அப்ப பெரிய இடத்துல வேலை பாக்குறவங்க எல்லாம் எங்க ஜாதியில இல்லையா?
பானை சட்டியெல்லாம் பாருங்க சார், அடிச்சு நொறுக்கி கீத்தெல்லாம் பிரிச்சு அராஜகம் சார், அராஜகம் சார்.
அடிச்சு நொறுக்கி கயிறெல்லாம் தூக்கி எரிஞ்சு கொட்டை நாங்க எவ்வளவு செலவு பண்ணி புள்ளைய கால கடத்த கொலுச அடக்க வச்சு நாங்க கீத்து கொட்டை கட்டினோம்.
ரெண்டு வாரம் ஆச்சு ஊரை மறைச்சு. நாங்க எங்கேயுமே வேலை எதுவுமே இல்ல சார், சாப்பிட கூட வழி இல்ல சார்.
வேலை ஒரு மாசமா நாங்க வேலை வித்து போகாம எங்க வீட்டு ஆம்பளைங்க எல்லாம் வேலை வித்துக்கு போகாம சாப்பிட கூட வழி இல்லாம
கயிறை வெட்டியிருக்காங்க, அவுத்து போடல, வெட்டிட்டாங்க. இதுக்காக நாங்க எவ்வளவு
மதியம்
கஞ்சி குடிச்சிட்டு கிடக்குறோம்
கஷ்டப்பட்டோம்.
அருவாள் எடுத்தது பிரிச்சு எரிஞ்சு அராஜகம் சார் எங்க தெருவுக்குள்ள.
நாங்க. எங்க வயித்தெரிச்சல் உங்களை சும்மா விடுமா?
நாங்க வயிறார நாங்க சாப்பிடவும் இல்ல, கஞ்சி தண்ணி நாங்க குடிக்கிறதுக்கு
நாங்க இந்த கயிறு வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். நான் வந்து மூணு வீட்டுல வேலை செய்யறேன். ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் இந்த வீட்டுக்காக செலவு பண்ணிருக்கான்.
என்னத்துக்கு மக்களுக்காக வேலை பாக்குறாங்க? மக்களுக்காக பாக்குறேன். மக்களே, நீங்க நீங்க இருக்கிறதுனாலதான் நாங்க இருக்கிறோம், நீங்க இருக்கிறதுனாலதான் நாங்க இருக்கிறோம்னு சொன்னவங்க இப்ப ஒருத்தக்குள்ள கூட காணுமே, எந்த கட்சியிலையும் காணுமே.
என்ன காரணம் அந்த பட்டாவை பிரிக்கிறதுக்கு?
நாங்க நாங்க ஏழைப்பட்ட மக்கள், அன்னாட காட்சி தான் நாங்க அன்னாட சம்பாரிச்சு அன்னாட திங்கிறோம் நாங்க தான்.
கவர்மெண்ட் இந்த ஏழ்மைப்பட்ட மக்களுக்கு எதிராக நிக்குது.
அது கூட வழி இல்லாம பண்ணிட்டாங்க.
ஒத்துழைப்பு தானே கொடுக்கணும் கவர்மெண்ட்.
எத்தனை வாட்டி தெரியுமா நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுத்திருப்போம். ஐயா அந்த கலெக்டர் தான் சொன்னாங்க, ஐயா பொறம்போக்கு இடம் எங்க இருக்குன்னு சொல்லுங்கன்னாங்க.
காட்டுங்க, நாங்க வீடு தாரோம்.
இந்த இடம் இருக்குன்னாங்க.